அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றினா குமார் ஜானு அவங்கள பற்றி தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வயசளவில் கொஞ்சம் மூத்தவங்க தாங்க. ஆனால் அவங்க கலக்கிற ஸ்டைலை பார்த்தீங்கன்னா வீடியோவில் வேறு லெவலுங்க. அவங்களோட லைவுக்கு போயிருக்கும்போது அவங்கள பற்றி போகணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக க்யூட்டாக லவ்வபிள் கப்புள்ஸாக ரொம்ப அழகாக வீடியோ போடுறாங்க. அவங்களோட லைவ் போனீங்கன்னா அவங்களோட ஸ்பீச் வந்து அந்த பிரதரோட ஸ்பீச் எப்படி இருக்குன்னா, பிரதர்னால் அவங்க ரொம்ப பெரியவங்க தான், இருந்தாலும் நான் பிரதர்னு தான் கூப்பிடுவேன். எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம ஆக்டர் ராஜான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க உண்டு இல்லை, பட்டிமன்றத்துக்குலாம் வருவாங்களா, அவங்களோட இது அப்படி இருக்கும். அவங்களோட வாய்ஸ் எல்லாமே ரொம்ப க்யூட்டாக லவ்வபுளாக ரெண்டு பேரும் ஜோடியாக உட்காந்து போடுற லைஃப் ஸ்டைலே வந்து செமங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து உடனே ஐயோ இவ்வளோ நாள் இவங்க வீடியோ நம்ம பார்க்காம போயிட்டோமேன்னு தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கிரேட்டாக அவங்கள பற்றி வீடியோ போடவே நான் கொடுத்து வச்சுருக்கணுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப க்யூட்டாக பேசுகிறாங்க. உண்மையாகவேம்மா நீங்கள் ரொம்ப அழகாக பேசுகிறீங்க. இந்த சந்தோஷம் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எப்போவுமே இருக்கணும். ஏன்னா இந்த காலத்துலலாம் பார்த்தீங்களா, சின்ன வயசுலேயே வந்து எவ்வளோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே எப்படி எப்படியோ இருக்காங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ லவ்வபுளாக நீங்கள் வீடியோ போடும்போது பார்த்தா எனக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. உண்மையாகவே நீங்கள் வந்து திருஷ்டி சுற்றி போட்டுக்கோங்க, அந்த அளவுக்கு இருக்குது உங்களோட வீடியோஸும் சரி உங்களோட லைவும். நான் லைவுக்கு போனால் சூப்பர் பெட்ஸ் அப்படின்வாங்க அந்த பிரதர். ஆனால் இந்த இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சிஸ்டர் வாங்கம்மா பாபி பாபி அப்படின்வாங்க. அந்த பாபின்னு சொல்கிறதே வந்து ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் கண்டாங்கி புடவை கெட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரதர் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்கப்பா. அப்பப்போ வேறு லெவலில். கண்டிப்பாக சூப்பர் ஃபுட்ஸ் அக்கா சொன்னது உண்மையான்னு சொல்லி நீங்களும் அவங்களோட ஹோமுக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள். இவங்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ரொம்ப ரொம்ப குயிக் நான் சொல்ல திக்குது, ரொம்ப குயிக்காக ரீச் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்கக்கிட்ட டேலண்ட் எல்லாமே இருக்குது. உண்மையாகவே சொல்கிறேன் சிஸ்டர், இந்த வீடியோ மூலயமா நீங்கள் மேலும் மேலும் முன்னேறுன்னு சொல்லி நான் வாழ்த்தி இந்த வீடியோவை முடிக்கிறேன். உங்களுக்கு எல்லா வகையான டேலண்ட்டும் இருக்குது. என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் வந்து உங்களை விசிட் பண்ணுவாங்க. ஓகே பிரதர், உங்களுக்கும் ஒரு ஹாய் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லி இந்த வீடியோ பாய் சொல்லி முடிக்கிறேன். பாய்மா. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு இடத்த பிடிச்சு, அதாவது என்னை மறந்துடவே கூடாது எந்த ஒரு சூழ்நிலையுமே. காட் பிளஸ் you சொல்கிறேம்மா.